செல்லக்குட்டீஸ், இந்த பிங்க் ஸ்டார், ஐரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லில்லி பை, இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் காம்போவில் தரேன். ஒரு பிங்க் ஸ்டார் நீங்கள் வாங்கின ப்ரைஸ் கூட கிடையாது, இதெல்லாம் சேர்த்து. அதுலேயே ஒரு ப்ளஸ் என்னென்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீலேயே வந்துடுது. நம்ம வீட்டு ஸ்டாண்டில் என்னென்ன செடி வச்சுருக்கோம் அதையும் கொஞ்சம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த க்யூட்டான ஆஃபர் வந்து நம்ம போட்டுட்டு போயிடலாம் தான். என்னடா க்யூட்டான ஆஃபர்னால், பிங்க் ஸ்டார் உங்களுக்கு தெரியும், த்ரீ லேயர்ஸ் வரக்கூடிய ஒரு சூப்பரான அழகி தான். ரொம்ப அழகுது பிங்க் ஸ்டார் அல்டிமேட். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சிலே மதர் பல்ப்ஸ் கொடுக்குறவங்களும் நான் பார்க்குறேன். நம்மளே thousand two fifty, thousand five hundred, thousand eight ஹண்ட்ரடுன்னு கொடுத்தோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா வெரி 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 லோ ப்ரைஸில் ஒன்லி ஒன்று ரெண்டு மூணு நான்கு ஐந்து ஆறு ஏழு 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 பல்பு தான் இருக்குது. மதர் பல்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், இதுலேயும் பூ வந்து காஞ்சு போனது. இன்றைக்கி இது பூத்திருந்தது. ஆக்சுவலி இது சேல் போடுற ஐடியாலே இல்லை, கண்டினியூஸாக ஒன்று ஒன்றா பூத்துட்டே இருந்துச்சா, சரி பரவாயில்ல எல்லாம் பூத்தோன்னு ஒரு சேலை போட்டுடலாமா அப்படின்னு சொல்லி தான் இப்போ நான் அதுக்கு தரேன். ஏன்னா என்கிட்ட இன்னும் ரெண்டு தொட்டி ஃபுல்லாக அந்த பிங்க் ஸ்டார் இருக்குது. அதனால் தங்கங்களும் வச்சு அவங்களும் வளர்க்கட்டுமே அப்படின்னு சொல்லி நான் இன்னும் சேல் கொடுக்கலான்னு லேட் பண்ணிட்டே இருந்தேன் அப்படின்னா எனக்கு நிறைய மல்டிப்ளை ஆகும் தான். பட் உங்களுக்கும் வீட்டில் வந்து மல்டிப்ளை ஆகும் இல்லையா, அதனால் இந்த ஆஃபரில் கொடுத்துடலான்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நான் அப்பப்போ மறந்துடுறேன் யார் கேட்டாங்க என்னன்னாலும். சரி யூடியூப்லேயே வீடியோவாக பண்ணி காமிச்சிடலாமே அப்படின்னு சொல்லி தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பிங்க் ஸ்டார்னால் பிங்க் ஸ்டார் தாங்க, செம்ம க்யூட் இது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா பூத்த ஸ்டாக் பார்த்துக்கோங்க, எல்லாமே பூத்திருந்தது மட்டுமே தான் எடுத்தேன். இங்கே பாருங்கள், இதுலேயும் பூத்திருந்த ஸ்டாக் வந்துருச்சு. இதையும் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட், இது இங்கே பாருங்கள் பல்பு உங்களுக்கு இது இப்படி இருக்குது. ஆனாலும் அதிலேருந்து பூத்திருந்த ஸ்டாக் இங்கே பாருங்கள், பூ வந்து அந்த இது காஞ்சி போனது. ஓகே, ஸோ சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து சீடு வந்து வருது. பட் இந்த பூ தாங்க வேறு லெவல் அகலங்க. அது கூட ஆரஞ்சு கலரில் பியூட்டிஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த ஒரு ஐரி, இதுவும் பெரிய மதர் பல்பு. ஐரியுமே பார்த்தீங்கன்னா சூப்பர் மதர் பல்பு. ஸோ ஐரி வந்து பார்த்தீங்கன்னா கல்லுருண்டை கணக்கு அங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அப்பா வேறு லெவல் மதர் பல்பு. எல்லாமே மதர் பல்பு தாங்க. ஐரி ஆரஞ்சு கலரில் செம்மையாக இருக்கும். அடுத்து லில்லி பையில் மதர் பல்பு. சில இடங்களில் இது இது மட்டுமே டூ ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி கொடுக்குறாங்க. இந்த ரெயின் லில்லி பார்த்தீங்கன்னா இந்த இது mother bulb rain lily lily pie. இந்த லில்லி பை எப்படி பூத்துருக்குன்ற அழகையும் நான் காமிச்சிட்டு இதோட ப்ரைஸ் சொல்கிறேன். Eight nine seven three three eight five eight eight four என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர் ஊர் சொல்லி ஒரு ஏழு பேர் மட்டும்தான் புக் பண்ண முடியும். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க தங்கங்களா. செல்லக்குட்டீஸ், மணி பதினொன்றரை கரெக்டாக டீ டைம். இந்த வேலை பார்க்க அவங்க வர்றப்ப சாயந்தரம் மட்டும் நானும் இந்த வடை அப்பப்போ சாப்பிட்டுக்குவேன். அப்படியே க்ரன்ச்சியாக எப்படி இருக்கு தெரியுமா அந்த வடை, வேறு லெவலில் இருக்குங்க. வடை சாப்பிட்லாம் வாங்க, கடிச்சு காமிக்கிறேன் பாருங்க.
முறுக்கா இல்லை வடையாங்கிற மாதிரி இருக்குங்க. என்னோட சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுட்டேங்க. இங்கே பாருங்க. வெரி சாரி, சாப்பிட்டுட்டே பேசிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ முடிச்சுட்டு அப்புறம் கூட நான் சாப்பிட்டுக்கிறேன். இது சூப்பரான போன்சாய் நம்ம பின்னி வச்சோம்ல, அந்த அழகியை தான் அங்கே நான் வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்டு பண்ண செலவு கேட்டிங்க, எனக்கு இந்த ஒரு ஸ்டாண்டு மட்டுமே ஃபிஃப்டீன் தௌசண்ட், அந்த பக்கம் இருக்க ஸ்டாண்டு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட், தேர்ட்டி தௌசண்ட் வந்து இந்த ரெண்டு ஸ்டாண்ட் மட்டும் வந்துச்சு. இந்த ஸ்டாண்டு ஏற்கனவே இருந்ததை நம்ம அப்படியே வச்சுட்டோம். நான் ஓவரால் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டேன். பட் இதில் எல்லாமே இன்னுமே ஆர்கனைஸ் பண்ணணும், இன்னுமே நான் ஆர்கனைஸ் பண்ணி சொல்லணும். இதெல்லாம் வந்து சீட் க்ரோன், நம்மளோட not seed grown, stem propagated plant நம்மளோட இதுதான். அது பேர் என்ன, நீலக்கான். இந்த மாதிரி என்ன எனக்கு பிடிச்ச நிறைய வெரைட்டிஸு ஒன்று ஒன்று எல்லா வெரைட்டிலையும் ஒன்று ஒன்று அப்படி வச்சாலே இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் எத்தனை இருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்ராக்சிமேட்டாக இதில் இருக்க தொட்டி இங்கேருந்து அங்கே வரைக்கும் எத்தனை இருக்கும்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். இன்னும் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணல நான். எத்தனை தான் இருக்கும் அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள். சத்தியமாக சொல்லவே முடியாது. ஆனால் அவ்வளோ தொட்டி இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த வெரைட்டி நிறைய பேருக்கு கொடுத்தாச்சு. இந்த வெரைட்டி அடினியம் பக்கத்தில் வடைய வச்சுட்டோனோ, சாரி. இது பாருங்கள், வா வாயில் அந்த அது பேர் என்ன, காக்கா கவுற மாதிரி வாயில் கவுனா பேச முடியாது. அட கடவுளே, இது என்னடா அது? நான் கூட வாயில் கவிட்டு இப்படி பிடிச்சி காமிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் இப்படி பிடிச்சி காமிச்சிட்டு வாயில் கவுனா பேச முடியாது. என்ன சத்திய சோதனை. சரி, டக்கு டக்குன்னு முடிச்சிடுறேன் வீடியோ. சூப்பராக இருக்கு பாருங்க இந்த டிசைன், அப்படியே ஃபேன் மாதிரி. இது ஒரு டிசைன், இந்த டிசைன் சரி சரி. இது மாதிரி நிறைய பேருக்கு தான் நான் கொடுத்தேன். அப்புறம் இதனோட பியூட்டிஃபுல் அக்கீரா, இது என்னோட பிங்க் பியோனி. அதுக்கப்புறம் இந்த வெரைட்டி, இதுன்னு டார்க்காக வரும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் இது. அதுலேயே லைட்டு, இப்படி ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட் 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 இதுங்க. இது நிறைய பேர் சேல் கேட்டாங்க, பட் இது பர்சனல் கலெக்ஷன் பா வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னேன் நான். அப்புறம் நம்மளோட ஷெர்பேட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அப்புறம் நம்மளோட இது பேர் என்ன, சம்மர் ஸ்னோ. அப்புறம் ரொங் ரயான் அப்படிங்கிற இந்த வெரைட்டி. ஸோ எல்லாம் நேம்டு வெரைட்டியாகவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷனாகவும் நான் இங்கே வச்சுருக்கிறேன். வேற லெவல். இது ஜோக்கருங்க. ஜோக்கரில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இதில் இந்த ஷேப்பு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. அது மாதிரியெல்லாம் க்யூட் க்யூட்டாக பண்ணி நான் வச்சுருக்கேங்க. சிண்டர் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது என்னடா அப்படின்னு தோணும். சிண்டர் மிக்ஸ் பண்ணி நான் வச்சுருக்கேன். என்னது சிஸ்டர் சிண்டர் அப்படின்னு கேட்பீங்க. தனியாக ஒரு வீடியோ முடிஞ்சால் நான் பண்ணுறேன் உங்களுக்கு. வா வா அட்ட பியூட்டி பா ரங்குரியான். இது நிறைய பேருக்கு கொடுத்தேன் நான். அடுத்து இவங்க வேறு லெவல். நான் ஐயோ இது பேர் எனக்கு சுத்தமாக வந்து போச்சு. இப்போது இதில் பேரும் அழிஞ்சு போச்சு. ஒரு சூப்பர் வெரைட்டி தான். ஐயோ எனக்கு மறந்து போச்சு, இது என்ன பேர் மறந்து போச்சு. இது வந்து நம்மளோட ஸ்டார் ரங் உங்களுக்கு தெரியும். ஸ்டார் ரங் சூப்பர் வெரைட்டி. இது ஒன்று பிளான்ட்டு தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட இது இருக்குது. மற்றதெல்லாம் சின்ன பிளான்ட்ஸ் இருக்குது. பூத்தோன்னா நான் தரேன். இது என்ன சிஸ்டர் குட்டியாக கொடுத்துருக்கீங்களே இப்படி வச்சுருக்கீங்களே நினைப்பீங்க. ஆமாங்க, க்யூட் பட் சூப்பரான மொரினா. அப்புறம் என்னோட இன்னொன்று ஒன்று இருக்கே, அதிலே கலர் சேஞ்சிங் வரக்கூடியது மாயா, இன்னும் சில வெரைட்டிஸ் இங்கே பாருங்கள். இதெல்லாமே குட்டி குட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, இதில் பெருசு கூட இருக்குது. பட் இப்போதைக்கு சேஞ்ச் பண்ணி வைக்க எனக்கு வந்து டைமும் இல்லை, எங்கே இருக்குன்னு என்னால் தேடவும் முடியல. மொத்தமாக பிளான்ஸ் எடுத்து நான் ஒரு இடத்துல வச்சுட்டேன், அதனால் என்னால் தேட முடியல. அதனால் மூணு பிரான்ச்சஸோடு இப்படி இருக்கிறத சின்னதுலேருந்தே வளர்த்தா சூப்பராக இருக்கும்ல, அந்த மாதிரி நினச்சி வச்சுட்டேன். ஏன்னா இது ஹார்ட் ப்ரூன் பண்ணுறதே உங்களுக்கு நான் காமிப்பேன். இத்த தண்டி இதுலேயும் நமக்கு ஹார்ட் ப்ரூன் பண்ணலாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் my all time favourite என்னோட அரிக்கா பாம் தான் அங்கே வச்சுருக்கேன். வேறு லெவல், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அரிக்கா பாம். அப்புறம் இங்கே எல்லாமே இவங்க இவங்க மிஸ் இந்தியா ஒரு சம்திங் ஒரு ட்ரெஸ்ஸினாலே இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு வெரைட்டி தான் இது. அதுக்கப்புறம் பிரமிலேட் அங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் இங்கே வந்து இந்த பிங்க்கு சிங்கோனியமோட இந்த ஒரு கலேடியம் வச்சு இந்த இதோட நான் என்னோடய தோட்டத்தை வந்து இது பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஆஃபரோட ப்ரைஸ் நான் இன்னும் சொல்லலை, ரொம்ப மோசம் தானே நான் இருங்க சொல்லிடுறேன். பூண்டு வாங்கினதுங்க, இது என்னடா இந்த வீடியோ இதை கொண்டாந்து விட்றாங்கன்னு பார்க்குறீங்களா? ஏங்க கேட்குறீங்க? பூண்டு வாங்கினது ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கினோம் நம்ம, ஏன் கிலோ தெரியல, ரெண்டு கிலோவா வாங்கினதுல அந்த பூண்டு இது வந்து மலம் பூண்டு தான் நான் வாங்குவேன் கொடைக்கானல்லேருந்து. வணக்கம் பங்காளி எல்லான்னு சொல்லுவாப்புல அவங்ககிட்ட இருந்து. இது அதை முடிஞ்சு போச்சுன்னு சரி இது பண்ணுறதுக்கு இடையில இதை வாங்கிடலாமேன்னு வாங்கி ஒரு மாதம் போட்டு வச்சுருந்துருப்போமா. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா முழு பூண்டுமே புஷ்கு புஷ்குன்னு போயிடுச்சு, அப்படியே புஷ்கு புஷ்குன்னு போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி மீன் குழம்பு தான், பரவாயில்ல விடு புளி குழம்பு தான் போட்டுக்கலான்ட்டு கிழங்கா மீன் கிழங்கா மீனும் இது வந்து அந்த இது பாறை மீனுன்னு நினைக்கிறேன் போட்டு இன்றைக்கி அதை போடுறதுக்கு இந்த பூண்டை போட்டு இது பண்ணி வைக்கிறோம். என்னடா அவ்வளோ பூண்டு போட்டிருக்காங்கன்னு நினைப்பீங்க, இதுக்கு பேசாம பூண்டு குழம்பாவே வச்சிடலான்னு. வரையறுக்கப்பட்ட சாப்பாட்டு இதெல்லாம் கிடையாது, ஹெல்த்தியான சாப்பாடு. ஆனால் இப்படி தான் மீன் கொஞ்சம் தானேப்பா இருக்குது, மீன் போட்டு முடிச்சிட்டோம்னா மீன் எடுத்து சாப்பிட்டு அப்புறம் குழம்பு மட்டும்தான் இருக்கும். அதுக்காக வெள்ளை பூண்டு. இந்த பிங்க் ஸ்டார்லாம் பேக்கிங் போயிட்டுருக்கு பாருங்கள், இங்கே பாருங்களேன். இது ஃபுல்லாகவே இப்போ பிங்க் ஸ்டார் ஒன்று, airie ஒன்று, lilypie ஒன்று, இந்த மாதிரி வந்து பேக்கிங் வந்து இப்போ போயிட்டுருக்கு. எடுங்க எடுங்க, நீங்கள் இந்த ஐரியும் இந்த பிங்க் ஸ்டாரையும் எடுக்கணும். இப்போ லாஸ்ட்டில் உள்ளது ஏற்கனவே ஒரு பிங்க் ஸ்டார் இங்கே வச்சாச்சுல்ல,
கடைசியாக வச்சேன்.
ஆ அதுக்காகவா. நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்லேயே அதோட ப்ரைஸ் போட்டு போட்டிருக்கேன் பாருங்கள் தங்கங்களா, அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸில் கூட நான் போட்டிருக்கேன். மூணு பல்பு இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங்கோடு சேர்த்தே அந்த ப்ரைஸ் தான் வரும் உங்களுக்கு. இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங்கோடு சேர்த்து eight nine seven three three eight five eight eight four நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பேர் ஊர் மட்டும் சொல்லி இது பதிவு பண்ணிவிட்டு ஏழே பேர் மட்டும் அது வாங்கிக்கலாம். நம்மளோட மரம் பாருங்கள், அடினிய மரம் எப்படி இருக்குன்ட்டு ஃபுல்லாக பூவு. ரொம்ப நாள் ஆச்சு சிஸ்டர், காமிங்க காமிங்க, இன்னும் ஃபுல் ப்ளூம். ஆக்சுவலி பொங்கலோட இது ஃபுல் ப்ளூம் வரும்ப்பா, அதே காணாம பாருங்களேன். ஓகே தங்கங்களா, இந்த வீக்கில் கொஞ்சம் ரெயின் லில்லிஸ் வந்து கொடுக்கலான்னு இருக்கேன் நான்.